எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
இன்றைக்கி ஒரு அருமையான மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும்.
வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் மாங்காவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் சீவிட்டு ஒரு ரெண்டு மாங்காய் அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று மாங்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். மொத்தம் மூணு மாங்காய் வந்து நான் இந்த மாதிரி தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி தயார்படுத்தி நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து ஊறுகாய்க்கு போடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் வந்து கடுகு போட்டுக்கோங்க. தனியா அப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. தனியா ஒரு ஸ்பூனு, வரமிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாமே வாசனை வந்துடும். பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து இந்த வரமிளகாய் தனியாவெல்லாம் வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு இதை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். பொடியாக அரைச்சி இதை ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த சட்டியில் இந்த தூளெல்லாம் இருக்குது பார்த்தீங்கல்ல, இதில் வந்து நம்ம மாங்காவை நம்ம வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த சட்டியில் கொஞ்சம் தூள் இருக்கிறதுனால இந்த தூளோட நம்ம மாங்காவை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா வேக வைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாங்காவை நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. ஜஸ்ட் அந்த தூளெல்லாம் வந்து இந்த மாங்காயில் ஸ்ப்ரெட் ஆனால் போதும். இதை நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் மாங்காவை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு விசிலுக்கு நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இதுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் சட்டியில் அதே சட்டியில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வறுத்த இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசிலில் வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வெந்திருக்கணும். இதை வந்து நம்ம எடுத்து இந்த சட்டியில் போட்டுடலாம். ஏற்கனவே வந்து நம்ம வந்து வறுத்தது தான் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லை. உடனே நம்ம மாங்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. மாங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இந்த டயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் அது கலந்துட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஹீட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து திக்காக அந்த மாதிரி வரும். ஜஸ்ட் அந்த ப மிளகாத்தூள் சேர்த்ததுக்காக ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வெல்லம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தான் வெல்லம் சேர்க்கணும், அதிகமாக வேண்டாம். அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் இந்த புளிப்பு காரம் இதோட கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்தோம்னா கொஞ்சம் லைட்டான ஸ்வீட்டோட ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது ஜஸ்ட்டு எப்போயாவது வந்து நீங்கள் தயிர் சாதமோ ஏதாவது சாப்பிட்றீங்கள முடியலை அப்படின்னா வந்து இந்த ஊறுகாவை தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்போயாவது செஞ்சு சாப்பிட்றது நல்லதுன்னா எப்போயோ ஒரு தடவை தான் நான் செய்வேன். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். ஸோ இந்த மாதிரி மாங்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.